வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இந்த கோட்டை மலைக்குள்ளேயும் எங்களை அழைப்பை ஏற்று வந்ததுக்கு முதலாவது நன்றி. ஏனென்றால் பெரும்பாலான இடங்களுக்கு நாங்கள் எங்களோட பிரச்சாரங்கள் சம்பந்தமாக எல்லாம் போய் வந்து கொண்டிருந்த நாங்கள் அதோட மக்களோட கதைச்சதில் சில சில விஷயங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவையும் ஒன்று இருக்கிறபடியால் இன்றைக்கு நான் உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு சில விஷயங்களை உங்களுக்கு ஊடாக மக்களுக்கு தெரிய செய்யணும்னு நினைக்கிறேன். ஒன்றொன்னா பார்த்தோம்னால், முதலாவது சில நேரம் மக்களுக்கு ஜனாதிபதி தேர்தலுக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் அந்த வித்தியாசங்கள், அதில் தமிழ் மக்கள் தமிழ் தலைமைகள் எடுக்க வேண்டிய அந்த நிலை ஸ்டாண்ட்ஸ்ன்னு சொல்கிறது, அதில் வார வேறுபாடுகள் விளங்குறதில்லை. இப்போ ஜனாதிபதி தேர்தல்னு பார்த்தீங்கள் என்றால் எப்படியோ பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருவர் தான் ஜனாதிபதியாக வரப்போகிறார். இப்போ அந்த இடத்துல கடந்த கடந்த தேர்தல்களில் எங்களோட தமிழ் தலைமைகள், விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் விடுதலை புலிகள் ஒவ்வொரு ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தவ. அப்போ சில நேரங்களில் அந்த ஒரு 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 பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த ஒருவருக்கு ஆதரித்தது, இல்லை சில நேரங்களில் எங்களோட ஒற்றுமையை காட்டுறதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி அவருக்கு ஆதரித்தது, இவ்வாறான நிலைப்பாடுகள் இருந்தது. அது ஜனாதிபதி தேர்தல். இப்போ நடக்க போகிறது பாராளுமன்ற தேர்தல். அப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் 225 பாராளுமன்ற உறுப்பினர்களில் எங்களோட மக்களை பிரதிநிதிப்படுத்துறதுக்காக நாங்கள் இந்த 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 எலெக்ஷனில் நாங்கள் இந்த தேர்தலில் முகம் கொடுப்போம். அப்போ நாங்கள் இதில் தேர்வு செய்கிறது வந்து சரியாக எங்களை பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஆட்கள், மக்களின் அபிலாஷைகளை மக்களின் விருப்பங்களை சரியாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஆட்களை தெரிவு செய்வோம். அப்போ அப்படி சொல்லியக்குள்ள சில சில இடங்கள்ல சில சில ஆட்களோட நான் கதைக்கக்குள்ள நிறைய பேர் இல்லை, ஒரு சிலர் இந்த சிங்கள தேசிய கட்சிகளில் நிற்கிற சில வேட்பாளர்களுக்கு அல்லது அந்த கட்சிகளுக்கு ஆதரவளிக்கிற ஒரு தன்மை கண்டு கொண்டு பெரிய அளவில் இல்லாட்டிலும் சின்ன அளவில் இருக்குது. அப்போ நான் என்ன ஒவ்வொரு எங்கட சுயேட்சை குழு 17 நிலைப்பாடு இந்த கட்சிகளை, அதாவது பெரும்பான்மை தேசிய கட்சிகளை நாங்கள் புறக்கணிக்கணும்ன்றது எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. அதை நாங்கள் சொல்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. பொதுப்பட நான் சொல்லி கொண்டு வந்த காரணங்கள் என்றால் உண்டு. இப்போ ஒரு பெரும்பான்மை தேசிய கட்சிக்குள்ள போய் எங்களோட பிரதிநிதி ஒருவர் இருப்பாரா இருந்தால் அவருக்கு அந்த பெரும்பான்மை தேசிய கட்சி அந்த கட்சியின் முடிவுகள் அதற்கு எதிராக அல்லது அதில் சேலஞ்ச் பண்ற மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சுதந்திரம் இருக்குமா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப இந்த தமிழ் தேசிய சம்பந்தமான பிரச்சனைகள் நாங்கள் கதைக்கக்குள்ள சில பல விஷயங்கள் அதில் முக்கியமாக வருது. ஒன்று பார்த்தீங்கன்னா அதோட தொடர்பட்ட விஷயங்கள் ஒன்று, இந்த பயங்கரவாத தடை சட்டத்தால் நாங்கள் எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த பெரும்பான்மை தேசிய கட்சிகள், அவர் சார்பாக நிற்கிற வேட்பாளர்கள், அதற்கு ஆதரவளிக்கிறவர்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமான தங்களோட நிலைப்பாடு என்ன என்பதை தெளிவுபடுத்துவார்களா? அது நீக்கப்பட வேண்டும் அல்லது நீக்கப்படக்கூடாது ஏதாவது ஒன்றே அவர் சொல்வார்களாண்டா இல்லை. பெரும்பாலான இடத்துல ஒரு மழுப்பல் போக்கத்தான் காண்றோம். ஒன்றை சொல்லி நம்ம பாராளுமன்றம் விரட்டுக்கும் அதுக்கு பிறகு பாராளுமன்றம் வந்து அங்கே நடக்க போகிற முடிவு வேறு, உங்களோட முடிவு என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கள் என்றதை இந்த பெரும்பான்மை கட்சிகள் சார்பாக நிற்கிற வேட்பாளர்கள் கட்டாயம் தெளிவுபடுத்தும். அது மட்டும் இல்லை, அதே மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. காணி விடுவிப்பு, ஏற்கனவே அபகரித்து வைக்கப்பட்டிருக்கிற எங்களோட மக்கள் நிலங்கள் விடுவிக்கணும். சும்மா 1.5 கிலோமீட்டர் ரோட்டை திறந்து போட்டு கொண்டாடலாம். எவ்வளவோ ரோடுகள் எவ்வளோ காணிகள் இன்னும் விடுபட கிடக்கு. அதே நேரம் தொடர்ந்தும் காணிகள் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கு ஒரு ஒரு திட்டத்துக்குள்ளார. தொல்பொருள் திணைக்களம், மகாவலி திட்டம், பாதுகாப்பு அமைச்சு, வனவள திணைக்களம், இப்படி ஏதோ ஒரு ஒரு வகைக்குள்ளால எங்களோட காணிகள் இப்பவும் அபகரிக்கப்படுது. கிட்டத்திலேயே மறைஞ்சிருப்பீங்க, இந்த தீவு பகுதியில் ஒரு காணி ஒன்று அபகரிக்கிற முயற்சி இடம்பெற்றதாக ஒரு தகவல். அப்ப இந்த விஷயங்களை இந்த பெரும்பான்மை கட்சிகளை பிரதிநிதிப்படுத்துகிற வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள் இது சம்பந்தமாக ஒரு தெளிவு இருக்கிறதா அவர்களுக்கு? தாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதை சொல்வார்களா? அரசியல் கைதிகள் சம்பந்தமான விஷயங்கள், அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவார்களா இல்லையா? அதாவது இந்த பெரும்பான்மை கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகிற இந்த வேட்பாளர்கள் தாங்கள் அரசாங்கத்துக்கு வந்தால் அந்த அரசாங்கம் அரசியல் கைதிகள் அனைவரையும் விடுவிப்பதற்கு உறுதிமொழி அளிக்கிறதா? அப்ப இந்த விஷயங்கள்ல நழுவல் போக்குகளை இருக்கும் வரைக்கும் எல்லா பெரும்பான்மை கட்சிகளும், எல்லா சிங்கள தேசிய கட்சிகளும் ஒன்றுதான் எங்களுக்கு. வெறுமனே ஊழலுக்கு எதிரான என்ற ஒரு போர்வையில எங்களோட மக்கள் ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கு. இப்போ நான் நடுவில் சொல்ற விஷயம் என்னன்னா, ஒன்று, முதலாவது எங்களோட மக்கள் வாக்களிக்கணும். வாக்களிக்கணும் யாருக்குன்னாலும் முதலாவது வாக்களிக்கணுன்றது முதலாவது கோரிக்கை. என்ன வாக்களிக்காம அப்படியேக்குள்ளே எங்களோட ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்படுது. அப்போ வாக்களிக்கணும் முதலாவது, இயன்ற அளவுக்கு இருக்கிற அனைவரும் 100% வாக்களிக்கணும். ரெண்டாவது, வாக்களிக்கக்குள்ள இந்த பெரும்பான்மை தேசிய கட்சிகளை புறக்கணிக்க வேண்டிய தேவை 100% இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் அந்த தவறுகளை செய்வோமாக இருந்தால் எங்களுக்கு அது இப்போ இது வந்து இன்னொரு விஷயத்தையும் முளைங்க. இந்த இடத்துல நான் சொல்ல வாரது அரசாங்கத்துக்கு எதிரானதோ ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு எதிரானதோ கருத்து இல்லை. நாளைக்கு நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வரைக்குள்ள, ஒரு அரசாங்கம் வரைக்குள்ள அந்த அரசாங்கத்தோட சேர்ந்து சில வேலை திட்டங்களை செய்ய வேண்டி வரலாம். அப்ப இது ஒன்றும் அரசாங்கத்துக்கு எதிரான, அரசு அமைக்க போற கட்சிக்கு எதிரான கருத்தாக எடுக்க வேண்டாம். இந்த பெரும்பான்மை சிங்கள கட்சிகள் எங்கட பிரச்சனைகள் சம்பந்தமாக தங்களோட நிலைப்பாடு என்ன என்பதை முற்று முழுதாக மக்களுக்கு தெளிவுபடுத்தாத வரைக்கும் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது என்பது சரி வராத காரியம். ஆக எங்களுக்கு ஏற்கனவே பிரதிநிதித்துவம் குறைஞ்சு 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 6ல் வந்து நிற்கிறோம். அப்ப இந்த 6ம் தமிழ் கட்சிகள், தமிழ் குழுக்கள் சார்பான பிரதிநிதிகளாக இருக்கணும்ன்றது ஒரு கோரிக்கை. இதை மக்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். இதில் ஒன்றேனும் ஒரு பெரும்பான்மை கட்சிக்குள்ள போவோமாக இருந்தால் விளைவுகள் பாரதூரமாக இருக்கும். மக்கள் இதில் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது. ரெண்டாவது, இந்த இடத்துல எங்கட சுயேட்சை குழு 17 நாங்கள் என்ன செய்ய போறோம்? பல இடங்களில் கேட்கப்பட்ட கேள்வி, நான் அந்தந்த இடங்களில் விளக்கம் கொடுத்திருக்கேன். நாங்கள் என்ன செய்ய போறோம்ன்றதுக்கு. இப்ப எங்கட பொதுவான நோக்கம் என்னவா இருக்கின்றால், இப்ப பாருங்க, இப்போ எங்கட மக்களுக்கு முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது இருப்பு, அடையாளம், தேசியம் சார்ந்த பிரச்சனைகள் என்பதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்த பிரச்சனைகளை மாத்திரம் பேசிக்கொண்டு நாங்கள் எங்கட அபிவிருத்தி அதுகளை செய்யாமல் விடுறது எவ்வளவு தூரம் பாதிக்குன்றதை ஒன்றா சொல்றேன் பாருங்க. குறிப்பாக இந்த யூத் என்று சொல்லப்படுற இளையோருக்கு என்ன நடக்குது என்றால், சரியான அபிவிருத்தி திட்டங்கள் இங்கே இல்லாததால வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போகுது. வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போகிறதால பல பிரச்சனை. ஒன்று, எங்களோட இளைஞர்கள் படிக்கிறதுக்கு அல்லது படித்து முடிச்சுட்டு வேலை வாய்ப்புகளை தேடி தங்களுக்கு ஒரு ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி வேணுமன்றதுக்காக வேண்டி வேறு வேறு நாடுகளுக்கு போய் கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, இருக்கிற ஆக்களும் சரியான வேலை வாய்ப்புகள் இல்லாததால் ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத வேலைகளை, தங்களுக்கு திருப்தி இல்லாத வேலைகளை செய்கிறது. இல்லை அதிகம் வேலை இல்லாமல் போய் சில நேரங்களில் சமூக புரள்வான அல்லது சமூகத்தில் வரக்கூடிய வேறு வேறு பிரச்சனைகளுக்கு இந்த வேலை வாய்ப்பின்மை என்பதும் ஒரு காரணமாக அமைகிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நாங்கள் இந்த அபிவிருத்தி, பொருளாதார இளைஞர் பொருளாதார அபிவிருத்தி என்பதில் முக்கியமாக நாங்கள் கதைக்கிறோம். அதாவது வந்து இந்த யூத் எம்பவர்மெண்ட் சொல்லுவோம், இளைஞர்களை பலப்படுத்தல் அல்லது மேம்படுத்தல்னு சொல்கிறது. அது நிறைய பிரச்சனையாக குறைக்கும் எங்களுக்கு. சரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வந்து சரியான வேலை வாய்ப்புகள், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வரது மட்டும் இல்லை, இந்த இளைஞர்களுக்கு சரியான கற்கனறிகளை கொடுக்கணும், சரியான ஸ்கில்ஸை டெவலப் பண்ணணும், சரியான ஆட்டிடியூட்டை டெவலப் பண்ணணும். அப்போ அந்த ட்ரைனிங் எல்லாம் செய்ய போகிறோம். இப்போ அந்த ட்ரைனிங் அதை சொல்கிறதுன்னா ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்கிறது. அது வந்து வேலைகளுக்கு எதிர்பார்க்கப்படுற அந்த ஸ்கில்ஸ் நாலேஜ் இருக்கிற இளைஞர்கிட்ட சில வழி இருக்கிற ஸ்கில்ஸ் நாலேஜ் மச்சாகாத தன்மை. அப்போ என்னென்ன ஸ்கில்ஸ் எம்ப்ளாயீஸ் எதிர்பார்க்குறாங்க, இன்வெஸ்டர்ஸ் வரைக்குள்ள என்ன எதிர்பார்க்குறாங்க, எங்கள்கிட்ட என்ன இருக்குது, என்ன எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் தேவை என்ற மாதிரியான வேலைகளை செய்து ட்ரைனிங் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்ஸு ஏற்கனவே சில சில திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குது, காணாது இன்னும். எங்களை அன்எம்ப்ளாய்மெண்ட் பெரிய விஷயமா இருக்குது. இப்போ அந்த திட்டங்களை நாங்கள் செய்ய போகிறோம். இது வந்து செக்டர் வைஸாக, செக்டர்னு சொல்லி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி வைஸாக எங்கள்கிட்ட பிளான் இருக்குது. எல்லா பிளானையும் இந்த இடத்துல நாங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதை நாங்கள் ஒன்றொன்றாக செய்வோம். நாங்கள் வெல்ற பட்சத்தில் ஒன்றொன்றாக நாங்கள் அதை இன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு அதுக்குரிய நிதி அரசாங்கத்துக்குள்ளாலேயோ அல்லது வேறு சோர்சஸுக்குள்ளாலேயோ எங்களுக்கு அதை கொண்டு வரலாம்னு நம்புகிறோம். கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை செய்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது ஒன்று. ரெண்டாவது, இப்போ எங்களோட பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அந்த இக்கானமியில் சொல்லுவாங்களே அந்த கேஷ் ஃப்ளோ ஒன்று இருக்கும்னு சொல்லி. இப்போ எங்களோட எக்கனாமி, அதாவது வடக்கு கிழக்கின் எக்கனாமியை பார்த்தீங்கன்னா அந்த கேஷ் ஃப்ளோ காணாது. என்ன காரணம்? அதுக்கு ஒரு காரணம், பல காரணங்கள் உண்டு. எல்லா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே வந்து தெற்கு கூடாதான் நடந்து கொண்டு இருக்குது. எங்கள்கிட்டயும் ஒரு ஏர்போர்ட் இருக்குது, எங்கள்கிட்டயும் ஒரு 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 சீ போர்ட் ஒன்று டெவலப் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. மன்னார் இருக்குது, காங்கேசன்துறை இருக்குது, செய்யலாம். அப்போ இதுகளை டெவலப் பண்ணி இது கட்டாயம் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குற வேலையோடய வேறு ஒன்றும் இல்லை. அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து அதை செய்விக்கிறதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. வளப்பட்டாக்குறை இல்லை பிரச்சனை, ஒரு அரசியல்வாதியும் அதை செய்ய முற்படாதான் பிரச்சனை. அப்போ நாங்கள் அதுக்குரிய அழுத்தங்களை கொடுத்து எங்களோட சைட்லையும், அதாவது இந்த வடக்கு கிழக்கு நாட்டின் மற்ற பகுதியிலையும் வடக்கு கிழக்கு பகுதியிலையும் நாங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கான வசதிகளை செய்யக்குள்ள இந்த எக்கனாமிக்குள்ள வர கேஷ் ஃப்ளோ கூடும். அப்போ இந்த கேஷ் ஃப்ளோ கூடைக்குள்ளே நடக்கும்னா நிறைய அபிவிருத்திகள் நடக்கும், நிறைய வேலை வாய்ப்புகள் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப் மேலே போகும். இப்படியாக பல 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 திட்டங்களை வச்சு கொண்டு தான் நாங்கள் இந்த அரசியலுக்கு வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் ஒன்றும் சும்மா கண்மூடித்தனமாக அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லி இங்கே வாக்குறுதி வழங்கவில்லை. எங்கள்கிட்ட எல்லாத்துக்குமான திட்டங்கள் இருக்குது. அப்போ இதுகளை செய்யக்குள்ள இன்னொரு பக்கம் இருக்குது. நான் நடுவில் சொல்கிற விஷயம், போரால் பாதிக்கப்பட்ட மக்கள் அவன் வாழ்க்கை தரம் அந்தந்த இடத்துலயே நிற்குது. அவர்கள் என்னென்றால் ஒரு சின்ன நாட்டில் ரெண்டு சின்ன மாகாணத்துக்குள்ளே இருக்கிற நாங்கள். அப்போ அதில் இருக்கிற குடும்பங்களுடைய எண்ணிக்கையை எடுத்து சனத்தொகையை ஆராய்ஞ்சு பார்த்து அதில் ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேஸ்டை அதை அனலைஸ் பண்ணி புள்ளி விவரங்களை ஆராய்ஞ்சு அது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஏனோ இதுவரை பெருசாக ஆக்கள் அரசியல்வாதிகள் முற்படையில்லை. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ பாராளுமன்றத்தில் போய் ஒரு உதாரணம், பாராளுமன்றத்தில் போய் சொல்லுவினம், மைக்க பிடிச்சி பெருசாக கத்துவினம், நமது பிரதேசங்களில் போதைப் பொருள் பாவனை தலை தூக்கி நிற்கிறது என்று, இதனை யாரும் கண்டுகொள்றதில்லை என்று பேசி போட்டு அந்த பேச்சை வர கட்டில் எடுத்து அட்வர்டைஸ்மெண்ட்டை வர போடுவேன். நல்ல விஷயம்தான். அந்த பேச்சு அந்த இடத்துல முடியக்கூடாது. பேசின உடனே பிரச்சனை முடியாது. பேசின அந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யணும்? அடுத்ததாக வந்து எங்கட போலீஸுண்ட காவல்துறையின் வேண்ட தலைமையகத்தோட கதைச்சு இதே உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிடலாமே இருக்குது.
30 வருட காலம் அப்படி கட்டமைப்பு இருந்த யுத்தத்தையே முடிச்ச அவைக்கு இப்படி சின்ன சின்ன விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணிடலாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு இதுவரை ஒரு அரசியல்வாதி போய் கேட்டிருக்கணுமோ? அதாவது போலீஸுக்கு என்ன ரிசோர்ஸ் வேணும், ஏன் உங்களுக்கு இதை கண்ட்ரோல் பண்ணிடலாமல் இருக்குன்ற அவையோட ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலுக்கு போய் அவைக்கு தேவையான வளங்களை எடுத்து கொடுத்து இந்த பிரச்சனைகளை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம் பண்ணிக்கிறீங்களோ? அப்போ ஏன் செய்ய இல்லை? அப்போ அதுகளை செய்யணும்னு ஆசைப்படுறோம். அப்போ பாராளுமன்றத்தில் பேச்சளவில் மாத்திரம் விஷயங்களை வச்சுக்கொள்ளாமல் பேசப்படுற விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு, நடைமுறைப்படுத்துறதுக்கு நாங்கள் என்ன செயற்பாடு செய்யணும், செயற்பாட்டளவிலான அரசியலாக இருக்கும். அடுத்தது இந்த ப்ரொஜெக்ட்ஸுகளை செலக்ட் பண்ணிக்குள்ள ஒரு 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 கட்டமைப்புக்குள்ள ஒரு நிதி வரைக்குள்ள அந்த நிதியை எங்கெங்கே இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்ன்றதுக்கு வெளிப்படையான ஒரு தன்மை இருக்கும். அதாவது என்னென்ன ப்ரொஜெக்ட்ஸை நாங்கள் எடுக்கிறோம், ஒவ்வொன்றையும் என்ன என்ன அடிப்படையில் நாங்கள் எது நல்லது, எது எது இப்போ செய்யணும், எது பிறகு செய்யணும்ன்றதை அனலைஸ் பண்ணுறோம். இது மக்களுக்கு தெரிய வரும். சும்மா எனக்கு தெரிஞ்சால் தந்தார், அவர் தந்தார், இவர் தந்தார்ன்றக்கு நாலு ப்ரொஜெக்டை செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் வெளிப்படைத்தன்மையோட நாங்கள் ப்ரொஜெக்ட்ஸை எடுக்கணும், செய்யணும். இப்படியாக திட்டங்களை வச்சிருக்கோம். நம்ம சொல்ல எடுத்த விஷயம் இடையில விட்டது, போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்குன்னு தனியான சில திட்டங்களை கொண்டு வந்து, என்றால் அது ஒரு வல்னரபிள் செக்மெண்ட்டாக இருக்குது, அது வந்து ஒரு ஒரு கொஞ்சம் பாதிப்படைந்த ஒரு பகுதியாக இருக்கபடியால் அவர்களுக்கு தனியான திட்டங்களை கொண்டு வந்து அவர்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கென்று சொல்லி சில சில விஷயங்கள். அப்போ திரும்பவும் நாம் முன்னுக்கு வர விஷயம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேஸ்டு, அதாவது புள்ளி விவரவியல் அடிப்படையில் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அரசாங்க திணைக்களங்களூடாக அதுக்குள்ளே இருக்கிற அநீதிகள், அதுக்குள்ளே இருக்கிற ஊழல்களை நீக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்து எஃபெக்டிவான வினைத்திறனான சேவையை மக்களுக்கு வழங்குவதை உறுதிப்படுத்துவோம். 5 வருடங்கள் நாங்கள் இதை உறுதிப்படுத்தினதுக்கு பிறகு அடுத்த எலெக்ஷனுக்கு நாங்கள் இப்படி வீடு வீடாக போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்கிற தேவை இருக்கக்கூடாது என்றது எங்களோட விருப்பம். அதாவது நாங்கள் செய்த சேவை என்ற திருப்தி அடிப்படையிலேயே மக்கள் அப்படி இவங்க நல்லா தான் செய்தாங்க, இவங்களுக்கு தான் நாங்கள் அடுத்த முறையும் வாக்கு கொடுக்குறோம் என்ற அளவில் எங்களோட குழு, எங்களோட கட்சி வளர்ந்து வரும் என்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் இந்த இடத்துல அரசியலில் நிற்கிறோம். அப்போ இந்த செய்தியை மக்களுக்கு சரியாக தெரிவுபடுத்துவோம் என்றதுதான் எங்களுடைய விருப்பம். இது சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க.
பொருளாதாரம் சார்ந்து கணக்கு சொல்றீங்க, தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு நிலைப்பாடு.
ரைட், இப்போ என்னண்டா ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து 2 அல்லது 3 பிரிக்கலாம். ஒன்று குறுங்கால இடைக்கால திட்டங்கள், அடுத்தது நீண்டகால திட்டங்கள். இப்போ நாங்கள் பொருளாதாரம் சம்பந்தமாக கதைச்சு கொண்ட பெரும்பாலான விஷயங்கள் வந்து குறுங்கால இடைக்கால திட்டங்கள்ன்றதுக்குள்ள தான் வரும். அதாவது 5 வருஷத்துக்குள்ளே நாங்கள் என்னெல்லாம் செய்து முடிக்கலாம் என்ற விஷயங்கள்லாம் வரும். தேசியம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அவ்வளோ குறுங்காலத்தில் உடனடியாக தீர்க்கப்படுமா என்றால் தெரியாது. இந்த காலங்காலமாக எங்களை ஒரு ஒரு அரசியல்வாதிகள் ஒரு ஒரு விதமாக அதை பேசி பேசி நடந்து கொண்டிருக்க விஷயம். இப்போ நாங்கள் என்ன செய்வோம் என்றால் எங்களோட மக்களின் சுயநிர்ணய உரிமை, எங்களோட மக்களோட அடையாளம், இதை உறுதிப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் அழுத்தத்தை பிரயோகிப்போம். இந்த அழுத்தத்தை நாங்கள் தனியாக நாங்கள் 2 3 MP இருக்கிறோம் என்றால் நாங்கள் மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் தமிழ் பேசுகின்ற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து ஒரே குடையின் கீழ் வந்து ஒருமித்த தொனியில் எங்களுக்கு இது வேணும், எங்களோட மக்களுடைய பிரச்சனை இதுதான், எங்களோட மக்களுடைய இருப்பு இது, எங்களோட மக்களுடைய தேசியம் இது, இதை நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு சொல்லி அதுக்குரிய அழுத்தத்தை கொடுப்போம். அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை, இது தொடர்பாக வெளிநாடுகளிலிருந்து எங்களுக்கு இந்த வெளிநாட்டு அமைப்புகளூடாக அந்த அழுத்தத்தை கொடுத்து சர்வதேச ஸ்டாண்டர்ட்ஸுக்கு தராதரங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக்கொள்றதுக்கு முயற்சியில் எடுப்போம்.
நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, இப்படி நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அடுத்த முறை ஒருத்தர் வீட்டுக்கும் போய் தேர்தலுக்கு வேண்டி வரான்ற விஷயத்தை சொன்னீங்க. உங்களுடைய குழு இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில அப்படி ஒரு சாத்தியம் இருக்குதா?
நீங்கள் ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு விளங்க இல்லை. என்ன காரணம் என்றால் எங்களோட குழு எடுத்துக்கொண்ட கொள்கையில் எந்த விதமான தளர்வும் இதுவரை இல்லை. அதாவது ஊழல், அநீதி இதுகளை நீக்கி மக்களுக்கு வினைத்திறனான சேவை, மக்களுக்கு ஒரு வெளிப்படையான அரசியல் என்பதில் நாங்கள் மாற்றுக்கருத்து இல்லாமல் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆக நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போகிற சந்தர்ப்பத்தில் போவோம். போகிற சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக மக்களோட ஒரு நெருங்கின உறவை தொடர்ந்து பேணிக் கொண்டிருப்போம். நான் இல்லை ஆக டீட்டெயில்டாக போகாதே சொல்ல இல்லை, ஒரு டிஜிட்டலைசேஷன் ப்ரொஜெக்ட் ஒன்று வச்சுருக்கோம். எப்படி என்றால் மக்கள் எங்களுக்கு ஒரு கிளிக்கில் எங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பக்கூடிய மாதிரி. உதாரணத்துக்கு அவைக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்தால் அல்லது ஒரு அநியாயம், ஒரு அநீதியை அநியாயத்தை எங்கேயாவது ஃபேஸ் பண்ணினோம் என்றால் ஒரு மொபைல் ஆப் இருக்க போது, ஒரு வெப்சைட் இருக்க போது, நேரே அதுக்குரிய ப்ரூஃப், அதுக்கு ஒரு சான்று எடுக்கணும், அதில் கிளிக் பண்ணினோம் போடினோம். அப்போ எங்களுக்கு இதுக்குரிய தகவல் வரும். அப்போ அதுக்குரிய வேலையை நாங்கள் அது திணைக்களத்துக்கு கூடாகவோ அல்லது அரசியல்வாதிகள் கூடாகவோ வேறு வழியிலையோ அதுக்குரிய ஆன்சரை கொடுக்க போகிறோம். இவ்வாறாக மக்கள் என்ன எல்லாரும் இப்போ ஸ்மார்ட் ஃபோன் தான் தெரியும். நீங்கள் உங்களோட யூடியூப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ 10,000 20,000 40,000 1 லட்சம் வியூஸ் வருது. நான் கடைசியாக ஒரு ஃபேஸ்புக்கில் போட்ட ஒரு வீடியோ ஒன்று 2 லட்சம் வியூஸ் இருக்குது. மக்கள் அவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆகுது. Which means அவைகிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது பெரும்பாலும், எல்லா டைம் இல்லை பெரும்பாலும். அப்போ அட்லீஸ்ட் அதில் கூடாக டிஜிட்டலைஸ் பண்ணி மக்களுடன் அரசியல்வாதிகளுக்கு இருக்கிற தொடர்பாளரை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ண போகிறோம். இதன் மூலமாக மக்களோட ஒரு கூடின ஒரு புரிந்துணர்வு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று வரும். நாங்கள் உறுதிமொழி கொடுக்குற அவ்வளவு வேலையும் செய்வோம். செய்யக்குள்ள அடுத்த முறை நாங்கள் கேட்காமலே மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கிற நிலைமை இருக்கும்.
இதுக்குள்ள குழுவுக்குள்ளே வந்து நீங்கள் சொன்னீங்க எடுத்துக்கொண்ட முடிவில் மாற்றம் இல்லை, ஊழல் அது இல்லைன்னு சொல்லி அதுக்கு எதிராக தான் செயற்பட்டு இருக்கும். குழுவுக்குள்ளேயே பணப்பரிமாற்றம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கருத்துக்கள் குழுவில் உள்ள நபர்கள் மீதே வைக்கப்படும் போது இந்த கருத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க? நீங்கள் சொல்கிற சரியா இருக்குமா?
இல்லை என்னென்னா இந்த வளமையாயே இந்த இன்டர்வியூஸில் இந்த தனிப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமான கருத்துக்கள் கேட்கப்பட்டு நாங்கள் சொல்ல வர அரசியல் கருத்துக்கள் மலங்கடிக்கப்படுறது. இப்போ தயவு செய்து இன்றைக்கு இந்த இன்டர்வியூவில் தனிப்பட்ட நபர்கள் சம்பந்தமான கருத்துக்களை தவிர்க்கணும்னு நான் யோசிக்கிறேன்.
இல்லை, நீங்கள் ஃபர்ஸ்ட் டேல இருந்து நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கீங்க, யாரும் கேள்வி கேட்கல.
அதால்
அவனுடைய காலையில வந்து ஒரு கேள்வி வந்து சாவச்சல்ல கேட்ட கேள்விக்கு வந்து ஆன்சர் பண்ண இல்லை. நீங்களும் வந்து இதுக்கு பதில் சொல்லாம போறதுன்றது வந்து அதோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் பொறுப்பு சொல்லக்கூடிய ஆளாக நீங்கள் இருப்பீங்கன்றதை முதல்ல இருந்து சொல்றீங்க. இப்போ இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் இது குழு தனிப்பட்ட விஷயம்னு சொல்லி நீங்கள் தாண்டி போறீங்க தானே.
இல்லை தனிப்பட்ட விஷயம் இல்லை, நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான். இதுகளுக்கு ஆன்சர் பண்ண போய்க்குள்ள நாங்கள் சொல்ல வர மெயின் பாயிண்ட், அதாவது நாங்கள் அரசியல் ரீதியாக நாங்கள் தர்க்கிக்கிற விஷயங்கள் மழுங்கடிக்கப்பட்டு தனிப்பட்ட சேறு பூசல் தான் மேலால மேலால வாரபடியால் இன்று இந்த இடத்துல நான் இந்த தனிப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கிறதாக இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சரியான பதில் கொடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல அந்த அந்த விஷயங்களை நாங்கள் தவிர்த்து எங்களோட அரசியல் நோக்கம், எடுத்துக்கொண்ட கொள்கை, என்னத்துக்காக அரசியல் செய்கிறோம், நாங்கள் நாளைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் வரைக்குள்ள என்ன செய்ய போகிறோம், இந்த விஷயங்களை தான் நான் இந்த இடத்தை வலியுறுத்த விரும்புகிறேன். நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு கட்டாயம் பதில் வரும், அதுக்குரிய தெளிவுபடுத்தல்கள் வரும். ஆனால் இந்த இடத்துல நான் அதை தவிர்க்க விரும்புகிறேன்.
ஓகே, இந்த குழு சுயேட்சை குழு கூட ஆரம்பிக்கப்பட்ட நாள்லேருந்து குழுக்குள்ளே பல பிரச்சனைகள். இப்போ பாராளுமன்றத்துக்கு நீங்கள் தெரிவு செய்து அனுப்பப்பட்டதுக்கு பிறகு உங்களோட குழுக்கள் நீங்கள் சேர்ந்து இயங்குவீங்கன்றதை மக்கள் எப்படி நம்புறது?
இல்லை, இப்போ என்னண்டா,
இல்லை, ஏன்னா நீங்கள் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தினீர்கள், பிறகு உங்களோட குழுவில் இருக்கக்கூடிய மற்றொரு ஆள் போய் ஊடக சந்திப்பு உண்டு.
இல்லை இதை நான் சொல்கிறேன். இப்போ பிரச்சனை இல்லாத கட்சியே இல்லை, ரைட்? பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு கட்சிகளிலிருந்து வந்த 2 பேரே ஒரு மீட்டிங்கில் ஆளையால் பார்க்காத எல்லாமே நாங்கள் பார்த்துருக்கிறோம், சரிதானே? இப்போ எங்களோட பிரச்சனை சில இடங்களில் நாங்கள் வெளிப்படைத்தன்மையாக இருந்ததால் சில விஷயங்கள் வெளியில் வந்தது, அவ்வளோதானே ஒழிய சின்ன சின்ன உரசல்கள் விரிசல்கள் இருந்தது தான். அதையெல்லாம் பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் குழுவாக எடுத்துக்கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம், எல்லாருமே அதே விஷயத்தை உறுதியாக இருக்கிறோம், அந்த விஷயத்தை நோக்கி பயணிக்கிறோம் என்றதை தவிர சின்ன சின்ன விரிசல்கள் உரசல்கள் வாரதை நீங்கள் அவ்வளவாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை என்பது என்ற கருத்து.
இல்லை, நாங்கள் அவ்வளோ அலட்டி கொண்டிருக்க மாட்டோம். நீங்கள் ஊடக சந்திப்பு நடத்தாமல் இருந்திருந்தால் அது சின்ன விஷயம் வேண்டாம், ஊடக சந்திப்பில் போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தானே.
இல்லை, ஊடக சந்திப்பு அது அந்த நேரத்தில் அதுக்கு ஒரு தேவை இருந்தது, அது அந்த நேரத்தில் அது கதைச்சது முடிஞ்சது. ஆனால் நாங்கள் இப்போ தாண்டி வந்துட்டோம். அதுக்கப்புறம் இப்போ 2 கிழமை ஆல்மோஸ்ட் 2 கிழமை முடிஞ்சு நினைக்கிறோம், 10 நாள் முடிஞ்சது. ஸோ நாங்கள் அதுகளை திரும்ப திரும்ப அந்த அந்த பழைய குப்பைகளை கிளற மணக்குமன்ற மாதிரி அதில் திரும்ப திரும்ப கிளறி கொண்டிருக்க தேவையில்லை. நாங்கள் அரசியல், எங்களோட அரசியல் கொள்கை, என்னத்துக்காக அரசியல் செய்கிறோம் என்ற விஷயத்தில் குறியாக இருக்கிறோம் என்பதை தான் உறுதிப்படுத்த விரும்புகிறேன்.
நீங்கள் மற்ற கட்சியோட ஒப்பிடுறீங்க. நீங்கள் சொன்னீங்க மற்ற கட்சிக்கெல்லாம் மாற்றிடத்தான் நாங்கள் இருப்போம், அதை செய்தபடி நாங்கள் செய்ய மாட்டோம். நீங்கள் அந்த கட்சியில் அதை பார்க்கல இதை பார்க்கலன்னு சொல்றதுக்கும் நீங்கள் போனது ஒப்புறதுக்கும் சம்மந்தம் இருக்குது தானே. நீங்கள் சொன்னீங்க அதுக்கு மாற்றிடா அதில் நீங்கள் ஒரு இனிஷியேட்டிவாக முன்னுக்கு போகணும். நீங்கள் அதே வந்து எக்ஸாம்பிள் எப்போதும் சொல்லி கொண்டு இருக்கிறீங்க தானே.
இல்லை, மாற்று ரெண்டு சொல்லியக்குள்ள இப்போ என்னென்றால் அவை செய்த ஊழல்கள், இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் கதைக்க விரும்புறதில்லை பொதுவாக, பட் இந்த பார் பெர்மிட் சம்பந்தமான விஷயங்கள், இந்த ஊழல்கள், அநீதிகள், இதுகள் எல்லாத்தையும் கலைஞ்சு தான் நாங்கள் அரசியல் செய்ய போகிறோம். இருந்தாலும் ஒரு சில தனி மனித இயல்புகள், சில சில உரசல்கள் விரிசல்கள் வாரதுன்றது அது அது வளமை. அது அது அதை எவ்வளோ தூரம் மாற்றிக்கொள்ளலாம் எனக்கு தெரியல. நாங்கள் அதையும் மாற்ற முயற்சிப்போம்.
நீங்கள் பாராளுமன்றத்துக்கு உங்களோட வாக்குகள் அடிப்படையில் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டு சென்றுட்டீங்க. நீங்கள் ஒரு முடிவெடுக்கும் போது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு முடிவாக உங்களுடைய கட்சியிலேருந்து வேறு யாருடைய தலைவர் இல்லாமல் உங்களுக்கு அந்த முடிவை பிரதிபலிக்க முடியுமா? ஒரு முடிவு சரியென்று வரைக்க ஒரு அந்த முடிவு ஒரு காரணத்துக்காக அது வேணாம் செய்ய வேணாம் என்ற ஒரு சூழ்நிலை வந்தால் அதை நீங்கள் எவ்வாறு கையாளுவீங்க?
ஒன்று விளங்கணும், நாங்கள் இப்போ சுயேட்சை குழுவாக இருக்கிறோம்.
நாங்கள் இன்னும் ஒரு கட்சியாக பதிவு செய்யப்படவில்லை. நாங்கள் இந்த தேர்தல் முடிய ஒரு கட்சி பதிவு செய்வோம். கட்சி கொள்கை, யாப்பு, நிறைவேற்றுக்குழு, இப்படி நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே வரும். ஒரு கட்சியாக பதிவு செய்யப்பட்ட பிறகு அதில் எடுக்கப்படுற முடிவுகள் அந்த நிறைவேற்று குழுவால் அது அது அனுமதிக்கப்படணும். அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இன்வால்வ் ஆகும். தற்சமயம் இது சம்பந்தமாக நாங்கள் அவ்வளவு பேசுறதுக்கு இல்லை. கட்சியாக ஃபோம் பண்ணக்குள்ள அதுக்குரிய ப்ராப்பர் கண்ட்ரோல்ஸோடு, அதாவது ஒவ்வொரு தரம் முடிவெடுக்கக்குள்ள அது ஒரு பல பக்கத்தால் பல கோணத்தால் அனலைஸ் பண்ணப்பட்டு சரியான முடிவாக தான் இருக்குது என்பதை உறுதிப்படுத்துறதுக்கு அந்த கட்சி அந்த நேரத்தில் உறுதி செய்யும்.
இப்போ நீங்கள் முடிவு எடுக்க முடியாத நிலைமை இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
இல்லை, முடிவெடுக்க இல்லாமல் எப்படித்தானே, முடிவு நல்லதாக இருந்தால் அதை அனுமதிக்கிறதுக்கு எங்களுடைய ஒரு குழு இருக்கு. சில நேரங்களில் ஒரு தனி மனிதன் எடுக்கிற முடிவு 360 பாகையில் பார்க்கப்படாமல் ஒரு சைடால் மட்டும் பார்த்து எடுக்கிற முடிவாக இருந்தால் அது இன்னொரு பக்கத்தால் பிள்ளையாக இருக்கும் என்றால் அதை சொல்றதுக்கு இன்னொரு ஆள் வேணும். இப்போ உதாரணத்துக்கு அமைச்சரவை என்று இருக்கணும். சில முடிவுகள் எடுக்கக்குள்ள அமைச்சரவை எல்லாம் கூடி தான் முடிவு எடுக்கணும். ஒரு கம்பெனியில் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்கணும். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் கூடி தான் முடிவெடுக்கணும். ஏன் தனியாக எடுக்கிறதுல முடிவு? ஏன்னால் தனி மனிதன் முடிவு எடுக்கக்குள்ள சில நேரங்களில் சில பக்கத்தை யோசிக்காம விடலாம். அதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். ஒரு நிறைவேற்று குழு இருக்க போது அனலைஸ் பண்ணி அதை சரியான ஆட்களை தான் வச்சிருக்க போகிறோம். அப்போ அவை அனலைஸ் பண்ணி எல்லாருமே சேர்ந்து முடிவெடுப்போம்.
இது ஒரு கட்சி என்று ஃபோம் ஆன அப்புறம் நீங்கள் இதெல்லாம் செய்வீங்கன்னு சொல்கிறீங்க.
அதாவது எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே நாங்கள் கட்சி பதிவு செய்ய போகிறோம். அப்போ இந்த ஜாப்புகள் இதுகள் எல்லாம் வெறும் அடிமட்டத்தில் இருந்து எங்களுக்கு ஒரு நெட்வொர்க் கிரியேட் பண்ண போகிறோம். அதுக்கு பிறகு ப்ராப்பராக கட்சியை நாங்கள் இயங்க தொடங்குவோம்.
சரி, என்னடா கட்சியில் வர்ற ஆசனங்களை வச்சுக்கொண்டு வாக்குகளை வச்சுக்கொண்டு ஒரு ஆசனம் கிடைச்சா அதை மயூரன் பொது வழியில் கேட்டால் நான் அந்த ஆசனத்தை மயூரனுக்கு கொடுப்பேன்னு சொல்லி உங்களோட கட்சி சுயேட்சைக்குழுவினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கேட்பீங்களா இல்லை அவருக்கே கொடுத்துருவீங்களா?
இல்லை, என்னென்றால் மக்கள் விருப்பு வாக்களிக்கிறதுன்றது மக்களான. அப்போ அந்த விருப்பு வாக்கு ஒரு நபருக்கு கூடுதலாக வந்தால் அது எக்ஸா இருக்கட்டும், வையா இருக்கட்டும், ஜட்டா இருக்கட்டும், என் பேரில் சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு கூடுதல் விருப்பு வாக்கு வந்து அவர் தெரிவு செய்யப்படுறார் என்றால் அது மக்கள் ஆணை. அதை நாங்கள் மீறுறது மாத்துறது நல்லா இருக்காதுன்னு நம்புறாள் நான். அப்போ இன்னொருத்தருக்கு வந்தால் அதை நான் போய் கேட்பேன் என்றால் கேட்க மாட்டேன். அது மக்கள் ஆணையை மீறுற செயலாக இருக்கும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ற மாதிரி ஏன் நாங்கள் எலெக்ஷனுக்கு போகிறோம்? ஏன் அந்த விருப்பு வாக்கு இருக்குது? மக்கள் தனக்கு பிடிச்ச ஆளுக்கு விருப்பு வாக்கு போடணுன்றதுக்கான அந்த விருப்பு வாக்கு சிஸ்டம் இருக்குது. ஆக மக்கள் அளிக்கப்பட்ட வாக்கை நாங்கள் எப்பவுமே ஏற்றுக்கொள்ளணும்ன்றது என்ற கொள்கையாக இருக்கும்.
ஓகே, இதுக்கங்கால வந்து உங்களோட சுயேட்சை குழுவுக்கு இப்போ வளமையாக இதுவரைக்கும் இந்த அரசியல் நோக்குகள் அரசியல் களங்களை தாண்டி இப்போ தற்சமயம் இருக்கிற சுயேட்சை குழு 14க்கு வந்து ஏற்பட்ட பிரச்சனைகள் அதில் வந்து பேசி தீர்க்காமலே அடிக்கடி பொது வழியிலேயே வந்து கொண்டு இருக்கு. அப்போ இதுவரைக்கும் உங்களோட அரசியல் வாழ்க்கையில வந்து இப்படியான ஒன்றை நீங்க கண்டிருக்கிறீங்களா? இல்லாட்டி நாங்கள் வழிப்பறியாகத்தான் இருக்கிறோம் என்று சொல்றீங்களா? இல்லாவிட்டால் இது ஒரு அரசியல் தான் என்ற மாதிரி அதை கடந்து போக போறீங்களா?
இல்லை இல்லை, என்னென்றால் 25 நாளாக தான் நாங்களும் அரசியல் செய்கிறோம், சரிதானே? அப்போ சில விஷயங்களை நாங்களும் இப்போ தான் பழகுறோம், ரைட்? இப்போ இந்த பழகுறோம்னு சொல்லிக்க நிற்காதீங்க, நாளைக்கு வந்து பார்லிமெண்ட்டுக்கு போயும் பழக போகிறீங்கன்னா இல்லை, அது வேறு. இந்த இந்த அரசியலுக்கு வர இந்த சில சில குழப்பங்கள், எதிர்கட்சிகளோட தாக்குதல்கள், இப்படியான விஷயங்கள் வந்து நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொண்டு வாரோம். பழகிட்டோம்னு நினைக்கிறோம் ஓரளவுக்கு ஒரு 90% பழகிட்டோம். அப்போ நாங்கள் அதுகளை இனி கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்து கொள்வோம். அதுகளை எப்படி அவாய்ட் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். மற்றபடி ஓகே.
இது ஒரு தனிப்பட்ட கேள்வி தான், உங்களால் முடிஞ்சால் இல்லைங்க, இல்லாட்டி கடந்து போவோம். இப்போ உங்களோட பயணிக்கக்கூடிய யூடியூபர்ஸ் இருக்கணும் தானே, உங்களோட குழுவோட பயணிக்கக்கூடிய யூடியூபர்ஸ், அந்த யூடியூபர்ஸுக்கு உங்களால் ஏதாவது பண உதவி வழங்கப்படுகின்றதா? இல்லாட்டி புலம்பெயர் தேசத்தில் இருந்து அவர்களுக்கு பண உதவி கொடுக்க சொல்லி, அதாவது அவர்களை ஊக்குவிக்கும் மூலமாக பண உதவி கொடுக்க சொல்லி ஏதாவது உங்களிடம் பணங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றதா? அப்படி உதவிகள் செய்திருக்கிறீர்களா?
எனக்குள்ளால இல்லை.
உங்களுக்குள்ளா இதுவரையும் அப்படி ஒன்றும் இல்லை, உறுதிபூர்வமாக சொல்ல முடியும்.
உங்களோட கட்சி சுயேட்சை குழுவோட தலைமையிடத்திலிருந்து உங்களோட கட்சி செயற்பாடுகளுக்காண்டி பணம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறதா?
திருப்பிக்கிறோம், சாரி.
உங்களோட சுயேட்சை குழுவோட தலைமையிடத்திலிருந்து உங்களோட கட்சி செயற்பாடுகளுக்காக நீங்க பிரச்சாரம் செய்யறது, நோட்டீஸ் ஒட்டுறது, போறது வாரது, உங்களோட வாகன செலவுகளுக்காக உங்களோட சுயேட்சை குழுவோட தலைமையிடத்திலிருந்து உங்களுக்கு பணம் கொடுக்கப்படுகிறதா?
ம் ம் இல்லை இல்லை,
உங்களோட தனிப்பட்ட பணத்தை தான் பயன்படுத்துறீங்களா?
தனிப்பட்ட என்ன நண்பர்கள் எனக்கு செய்கிற உதவிகளுக்குள்ளெல்லாம் அது செய்து கொண்டிருக்கேன்.
நன்றி அண்ணா.
நன்றி நன்றி, thank you.